அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to SABIJIYA VLOGS. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குட்டியாக ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தோம். அங்கே எடுத்த வீடியோ ப்ளஸ் அதுக்கு அடுத்த நாள் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க கூட ஷாப்பிங் போனது, இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம் எடுத்து வந்து இதில் வந்து வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து பெருசாக இருக்காது, குட்டியாக தான் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டியாக ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, வீடு குடியேறதுக்கு தான். ஃபேமிலியோடு கூப்பிட்டுருந்தாங்க. பட் மச்சினால வர முடியல. மச்சிக்கு வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் இருந்தனால நான், மாமா, மாமி, அப்புறம் ஹஸ்பண்ட் எல்லோரும் தான் போயிருந்தோம். பேபி கூட்டிகிட்டு போனோடனே பால் கொடுத்தாங்க. அதை தான் ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், வண்ணாங்குண்டுக்கு வந்து மாமி வீட்டுக்கு போகிறதா சொல்லியிருப்பேன். வண்ணாங்குண்டில் வந்து மாமி, சின்னம்மா இது மாதிரி நிறையா ரிலேட்டிவ்ஸ் வந்து இருக்காங்க. அங்கே வந்து ஒரு சாச்சி வீடு தான் வீடு வந்து குடியேறினாங்க. சாச்சி மீன்ஸ் சின்னம்மா, சரிங்களா? சின்னம்மாவோட வீடு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க கூடயும் பேசிகிட்டு இருந்துட்டு அஸ்ராமா கூட தான் விளாண்டுட்டு இருந்தோம். போகும்போது டாய்ஸ் கொண்டு போயிருந்தனால அதை வச்சு அவள் பாட்டில் விளாண்டுட்டு இருந்தா, டிஸ்டர்ப் பண்ணாமல். நாங்கள் போகும்போதே லன்ச்சு டைம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால உடனே வந்து லஞ்சுமே வச்சுட்டாங்க. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தால்ச்சா, நெய்ச்சோறு, கப்பு கறி. ராம்நாட் சைடு வந்து கப்பு கறினா ரொம்ப ஸ்பெஷல். கப்பு கறினா அது ஒன்றும் இல்லை, மட்டன் தான் இருக்கும். மட்டனில் குழம்பு மாதிரியும் இல்லாமல் கிரேவி மாதிரியும் இல்லாமல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அதை நெய்ச்சோரோட போட்டு சாப்பிடும் போது. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் பால் காய்ச்சுற டயத்துக்கு போகாதனால அங்கே உள்ள ரிலேட்டிவ்ஸ் வந்து எனக்கு வந்து வீடியோஸ் எல்லாமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீட்டு பால் காய்ச்சி ஃபங்க்ஷனுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். மாஷால்லா ரொம்பவே அழகாக இருந்துச்சு வீடு. நமக்கு வந்து ஜஸ்ட் இது ஒரு வீடாக வீடியோவாக தெரியும், அவ்வளோதானே. பட் வீடு கட்டினவங்களுக்கு ரொம்ப பெரிய கனவாக இருக்கும் இல்லையா? அதனால அவங்களுக்கும் நிறைய நிறைய துவா செய்யுங்க இன்ஷால்லா.
அங்கே போயிட்டு வரும்போது சரியான வெயில், ஏதாவது சில்லுன்னு சாப்பிடணும் போல் இருந்தனால ராம்நாட்டில் வந்து காதரியா சர்பத்து இருக்கு இல்லையா, பால் சர்பத்து, அது மட்டும் வாங்கிட்டு வீட்டில் வந்து குடித்தோம். குடிச்சிட்டு செம்ம தூக்கம் தூங்கி ஒரு 5, 5:30க்கு தான் எழுந்தேன். எந்திச்சு பார்த்தா மாமி வந்து டீ போட்டு கேசரிலாம் கிண்டி வச்சுருந்தாங்க. மச்சியும் இல்லையா, ஸோ அவங்க தான் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் எந்திச்சு எல்லாருக்கும் டீ ஊற்றி கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு கேசரியுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சோண்டு பாத்திரம் இருந்துச்சு, அதையுமே கழுவிட்டு வீடு வாசல்லாம் ஒதுங்க வச்சு கூட்டினேன். அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியலை, டின்னர் வீடியோலாம். ஸோ அதோடு வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அடுத்த நாள் எடுத்தது தான். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அம்மாவும் நன்னியும் வந்து ஊருக்கு வந்திருந்தாங்க. என்னைய அஸ்ராமா எல்லாரையும் பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்து ஒரு நாள் தங்கிட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்லி வந்திருந்தாங்க. வரும்போதே காயல்பட்டினம் ஸ்பெஷல் அடை இருக்கு இல்லையா, அது வந்து நன்னி வீட்டிலேயே செஞ்சு அது வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ப்ளஸ் அது கூட வந்து முறுக்கு ஏன் இந்த கலரில் இருக்குன்னா எள் வந்து நிறைய போட்டுட்டாங்களாம். ஸோ அந்த கலரில் இருக்குது முறுக்கு. ப்ளஸ் வந்து வீட்டில் செஞ்ச ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். என் ஹஸ்பண்டுக்கு நல்லா பிடிக்கும் மாங்காய் ஊறுகாய், அதனால் அதுவுமே செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இது கூட பார்த்திங்கன்னா அஸ்ராமாவுக்கு வந்து ட்ரெஸ் வந்துருந்துச்சு. அம்மா வந்து காயல்பட்டினம் போயிருந்தாங்க இப்போ ரீசெண்டாக. அக்காவோட மாமி வந்து துபாய் போனாங்க இல்லையா, ஸோ மாமிகிட்ட வந்து அக்காவுக்குள்ள திங்ஸ்லாம் கொடுத்து விட்றதுக்காக காயல்பட்டினம் போயிருந்தாங்க. ஸோ காயல்பட்டினம் போயிருக்கும் போது அங்கே காயல்பட்டினத்தில் உள்ள ரிலேட்டிவ்ஸ்லாம் அஸ்ராமாவுக்கு வந்து ட்ரெஸ் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க அம்மா கிட்ட. அதையுமே பிரித்து பார்த்துட்டு லஞ்சு செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சில் வந்து வீடியோலாம் நான் பெருசாக எடுக்கலை, இந்த ஒரு ரெசிபி மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மட்டனில் உள்ள ஈரல் இருக்கு இல்லையா, அதுதான் செய்கிறேன். இந்த ஈரல் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா அஸ்ராமாக்கும் அஃப்சாமாக்கும், அஃப்சா மீன்ஸ் என்னோட மச்சி பொண்ணு சரிங்களா, அவளுமே இது சாப்பிடுவா. அஸ்ராக்குமே கொஞ்சோண்டு லைட்டாக கொடுப்பேன். இது எப்படி செய்கிறதுனா ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி இருக்கு இல்லையா, அது ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து அது கூட ஒரு குட்டி சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். பிள்ளைங்களுக்கு மட்டும்னால நான் கொஞ்சோண்டு குவான்டிட்டியில் சொல்லியிருக்கேன். தக்காளி புதினா இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரை நல்லா வதக்கிட்டு அதில் வந்து கறி மசாலா பொடி இருக்கு இல்லையா, இது வந்து வீட்டிலையே அரைச்சது, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு குட்டி ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து வெறும் மிளகுத்தூள் தான். அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். வதக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஒரு டீ குடிக்கிற கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் ஊற்றுனீங்க அப்படின்னா நான் செய்கிற குவான்டிட்டிக்கு கரெக்டாக வரும். அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா அதை பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஈரல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா கழுவிட்டு இது கூட அப்படியே சேர்த்துட வேண்டியது தான்.
இந்த அளவுக்கு தான் நான் ஈரல் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 1/4 கிலோ இருக்குன்னு வைங்களேன். ஈரலை எடுத்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணி போட்டு மூடி வச்சு நம்ம அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஈரல் ரெடி ஆயிரும். பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளுமே சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் இது கூட ரசம் வச்சு இதை மட்டும் வச்சிங்கன்னா போதும், சாப்பாடு சூப்பராக இறங்கிரும். நானுமே ஃபஸ்ட்டு ஈரல் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். இங்கே வந்து இந்த மாதிரி செய்கிறனால எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நான் சாப்பிட்றேன். நீங்களுமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ வந்து அஸ்ராக்கு 10 மந்த்ஸ் தான் ஆகுது. ஸோ அஸ்ராக்கு நான் இது ரொம்ப கொடுக்க மாட்டேன். அதோட சாறு சக்கை இருக்கு இல்லையா, அந்த சக்கை வந்து சோறில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அந்த ஈரலை வந்து ஒரு 3 பிஞ்ச் 4 பிஞ்ச் மட்டும் கையில் பிச்சு நல்லா நச்சிட்டு சோத்தோடு பரட்டி கொடுப்பேன். அந்த மாதிரி தான் கொடுக்குறேன், ரொம்ப கொடுக்க மாட்டேன். அப்பப்போ ஈரலை பரட்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈரல் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அஸ்ராமாக்கு வந்து 8 மந்த்லேயே எக்கோட மஞ்சக்கரு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு கொடுத்து இப்போ வந்து அவளுக்கு 10 மந்த்ஸ் ஆகுது. இப்போ மஞ்சக்கரு வந்து நல்லாவே சாப்பிட்றா. ஸோ இதையுமே கொஞ்சோண்டு எடுத்து கொஞ்ச நாளைக்கு பழகிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நல்லா சாப்பிடுவா அப்படின்ட்டு தான் இப்போ வந்து இப்படி கொடுக்குறேன். எதையுமே எடுத்தோடனே நிறையா கொடுத்துட மாட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நிறையா சேர்த்துப்பேன். ஆமாம், அன்னைக்கு வந்து லஞ்ச் இதெல்லாம் தான் இருந்துச்சு. நெய் சோறு, மட்டன் குழம்பு, தயிர் வெங்காயம், முட்டை, சிக்கன் ஃப்ரை பண்ணி இது எல்லாமே தான் அம்மா வந்திருக்கும் போது இருந்துச்சு. இது எல்லாமே சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து கிளம்பியிருந்தோம். எங்கன்னா ராம்நாட்டில் நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லையா லலிதா ஜுவல்லரி, அது கிட்ட வந்து வலம்புரி மஹால்னு சொல்லிட்டு ஒரு மஹால் இருக்குது. அங்கே வந்து எந்த திங்ஸ் எடுத்தாலும் 159 சரிங்களா. அங்கே வந்து போய் என்ன திங்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான், என்னோட நன்னி, என் மச்சி, அப்புறம் அம்மா 4 பேர் வந்து போயிருந்தோம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு. 159க்கு ஒர்த்தாக நிறைய ஜாமான் இருந்துச்சு. பிளாஸ்டிக் ஐட்டமாக இருக்கட்டும், பாத்திரம், சில்வர் பாத்திரம்லாம் 159க்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு டாய்ஸு, செப்பல், ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இன்னுமே வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் ஜாமான் இது எல்லாமே இருந்துச்சு அங்கே. ஆனால் எனக்கு வந்து அங்கே ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் செப்பல்ஸ்லாம் ஒர்த்தாக தெரியலை. ஆமாம், மற்றது எல்லாமே நம்ம ஒர்த்தாக வாங்கிக்கிறலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. புதுசாக போட்டிருக்காங்களே, ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் அங்கே திங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்களுமே நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தோம். நான் சொன்ன மாதிரி சில பொருட்கள் வந்து ஒர்த் இல்லாமல் இருந்துச்சு. நீங்களுமே ராம்நாட்டில் இருக்கீங்க, போகலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போகலாம். போயிட்டு நிறைய திங்ஸ் வாங்கலாம். இன்னமுமே அந்த மஹாலில் வந்து இந்த மாதிரி திங்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் பட் என்னைக்கு லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.